Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கலினுடைய நல்வாழ்த்துக்கள். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோடு சேர்ந்து நம்ம இன்னைக்கு குரு பகவான், குரு கிரகத்தை பற்றின சில தகவல்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன சந்தோஷமும் உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியத்தையும் நாம் பார்க்கலாம். இன்றைய நாளில் சந்திரனின் சஞ்சாரம் 12ஆம் இடத்தில் ராகுவுடன் சேர்ந்து இருப்பதனால் இன்று இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சற்று மனதில் குழப்பங்களோ அல்லது தூக்கமின்மையோ வரலாம் பகல் நேரத்திற்கு பிறகு. இன்றைய நாள் மாட்டுப்பொங்கல் மற்றும் திருவள்ளுவர் தினமாக இருக்கிறதுனால நிறைய சந்தோஷமான விஷயங்கள், இல்லை வெளியில் போகிறது, ஒரு ஹாலிடே மூடில் இருக்கக்கூடிய இன்று மேஷராசி அன்பர்களுக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நினைத்த காரியங்களும் நிறைவேறும். இன்று சஷ்டி திதியாக இருக்கிறதுனால செவ்வாய் புதனுடன் சேர்ந்து நமக்கு பாக்கியத்தில் தனுசு ராசியில் இருக்கும் பட்சத்தில் இந்த மேஷராசி அன்பர்கள் இன்று முருகப்பெருமானின் அருளை பெறலாம். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி மற்றும் சந்தோஷம் தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இருப்பின் அது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த மாட்டுப்பொங்கல் மற்றும் கணுப்பொங்கல்னு சொல்லக்கூடிய இன்று அண்ணன் தங்கை உறவுகள் மற்றும் உற்றார் உறவினர்கள் இவர்களை சந்திப்பது ரிஷபராசி நேயர்களுக்கு மனதில் ஆனந்தத்தை தரக்கூடிய ஒன்றாகவே இருக்கும். இன்று ரிஷபராசி அன்பர்கள் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்லலாம். மேலும் சிவபெருமான் ஆலயத்தில் நந்தி தேவருக்கு மாலை சாற்றி வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவும், சிந்தனையில் நல்ல ஒரு தெளிவும், மனதில் நல்ல ஒரு சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ராசிநாதன் புத பகவான் செவ்வாயுடன் சேர்ந்து சப்தமத்தில் 7ஆம் இடத்திலும் சூரியன் 8ஆம் இடத்திலும் இருப்பதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கையில் நல்ல வெற்றிகளும் ஒரு சிலருக்கு திருமணம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அமையும். மிதுன ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்கும். இன்று காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்து மேலும் இன்றைய நாளில் முடிந்தால் திருவண்ணாமலை சென்று அங்கே இருக்கக்கூடிய நந்தி தேவரை வணங்க மிதுன ராசி நேயர்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் இன்றைய நாளில். கடகராசி அன்பர்கள், சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு இன்று சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படும். கடகராசி அன்பர்கள் இன்று நாள் முழுவதுமே மனதில் சின்ன சின்ன குழப்பங்களும் மற்றும் சின்ன பய உணர்வும் இருக்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகுடன் சேர்ந்து இருப்பதனால் கடகராசி அன்பர்களுக்கு பல விதமான ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கலாம். தெளிவான முடிவுகளும் மற்றும் தெளிவான சிந்தனைகளும் மாலை நேரத்தில் எடுக்க நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று ஈஸ்வரனை வணங்குவது நல்லது.
சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பலவிதமான ஒரு முன்னேற்றங்கள் மற்றும் பலவிதமான முயற்சிகள் வெற்றியை தரும். சூரிய பகவானின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். இன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் சிவபெருமான் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்தால் உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். 6ஆம் இடத்தில் சூரியன், 7ஆம் இடத்தில் சனி மற்றும் 8ஆம் இடத்தில் சந்திரனும் ராகுவும் இருப்பதனால் இன்று மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்று நந்தி தேவருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். பல மாதங்களாகவே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு இன்று நல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று கேது பகவானின் அனுகிரகத்தினால் கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். உறவினர்களின் வருகை மனதிற்கு சந்தோஷத்தை தரும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு காலையில் விநாயகனின் அருளோடு இந்த நாளை தொடங்கலாம். மாட்டுப் பொங்கலாக இருப்பின் இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், சுக்கிர பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசியில் இருப்பதனால் இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகும். பெரிதளவுக்கு இன்று ஒரு மாற்றங்கள் எதுவும் இருக்காது. கனு பொங்கலான இன்றைய நாளில் உறவினர்களை சந்திப்பது மனதிற்கு திருப்தியை தரும். பிரிந்த சகோதர சகோதரிகள் மீண்டும் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தனுசு ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் மனதிற்கு நல்ல திருப்தியை தரும். ராகு மற்றும் சந்திரனின் சஞ்சாரங்கள் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவு மற்றும் உற்றார் உறவினர்களின் உறவும் சிறப்பாக அமையும். இன்று சஷ்டி திதியாக இருப்பதனால் முருகப்பெருமானை வணங்குவது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பெரிதளவுக்கு மாற்றங்கள் எதுவும் இல்லை. இருந்த போதிலும் மகர ராசி அன்பர்களுக்கு சூரியனினுடைய சஞ்சாரம் ராசியில் இருப்பதனால் இந்த மகர மாசத்தில் சற்று உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான நாளாகவும் இருக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியில் முருகனை வணங்கவும்.
கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெரிதளவுக்கு மனபாரங்கள் இல்லாத நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் ஒன்று கூடும். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் சின்ன சின்ன குறைபாடுகளை அவ்வப்போது கொடுக்கலாம். இருந்தாலும் மாலை நேரத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆரோக்கியமான நாளாகவும் அமைகிறது. சகோதர சகோதரிகளின் உறவுகள் பலப்படும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக அமையும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ராகுவினால் மீனராசி நேயர்களுக்கு சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். விநாயகரை வணங்க குழப்பங்கள் தீரும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்று குரு பகவானை பற்றி பேசலாம் அப்படின்னு. குரு பகவான் அப்படிங்கிறத விட குரு கிரகத்தை பற்றி பேசணும் அப்படின்னு. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஜாதகத்தில் மிகவும் முக்கிய பங்கை வகிக்கக்கூடிய ஒரு கிரகமாக அமைகிறது. இப்போ ஜாதகத்தில் குரு சரியில்லை அப்படின்னா, சரியில்லைன்னா என்ன அர்த்தம்? அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் மகர ராசியில் இருந்தால் அவர் நீச்சம் பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் என்னத்துக்கு காரணம், நமக்கு என்னெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த குரு நல்லா இருக்கணும் ஜாதகத்தில் அப்படின்னா, ஒரு நல்ல வாழ்க்கையை முதல்ல கொடுக்கணும் குரு. அடுத்தது நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நல்ல குழந்தைகளை கொடுக்கணும். இப்போ எல்லாருக்கும் பல்லாயிரம் கோடி சொத்து வச்சுருந்தா கூட குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னா அந்த அந்த அத்தனை கோடி சொத்து என்னத்துக்கு இல்லையா? எத்தனை குடும்பங்களில் நம்ம பார்க்குறோம் அது. ஸோ அந்த இடத்துல தான் அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு குரு ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படின்னாலே அப்போ குலதெய்வம் எந்த அளவுக்கு அதில் குறைபாடு இருக்குங்கிறது அதை வைத்து சொல்லக்கூடியது தான். இப்போ ஒரு ஜாதகத்தில் பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அது குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் சொல்லக்கூடியது. சண்டாள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னடா இது ஒரு யோகமா, அது குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் யோகமா அப்படின்னா, சில பேருக்கு நெகட்டிவ் பிளானட்ஸ் பாசிட்டிவாக கொடுக்கும், சில பேருக்கு பாசிட்டிவ் பிளானட் நெகட்டிவாக பண்ணும். அது யாரோட சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறது தான், யாரை யார் பார்க்குறாங்க அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம புட்டுக்கு எதர் சொல்லணும்னா கர்ம பலன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லுவோம். இந்த கர்ம பலனை யார் நிர்ணயம் பண்ணுறா? குரு பகவான் தான் நிர்ணயம் பண்ணுறார். இந்த குரு நம்ம இப்போ எந்த ஜென்மத்தில் 2 ஜென்மம் முன்ன 4 ஜென்மம் முன்ன நல்லா பண்ணியிருந்தோம்னா பூர்வ புண்ணியத்தை நல்லா கொடுக்குறாரு, பாக்கியத்தை நல்லா கொடுக்குறாரு. நீ எந்த ஜென்மத்து பாவத்தை நம்ம அனுபவிக்கணும்னு இப்படி ஒரு பிறவியை எடுத்திருக்கிறோமோ அதை முழுக்க நீ இப்படி தான் அனுபவிச்சு தீரணும். அப்போ கல்யாணம் பண்ணால் கணவனால் பிரச்சனை வரலாம், மாமியார் மாமனாரால் பிரச்சனை வரலாம், இல்லை பெத்த அப்பா அம்மாவே பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா பெத்த பசங்க பிரச்சனையாக இருக்கலாம். இது எல்லாம் நல்லா இருக்குன்னா வேலை செய்கிற இடத்துல யாராவது நமக்கு ராகுக்கு எதுவாக இருப்பாங்க. ஸோ இப்படி நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எதிரிகள், நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கக்கூடிய உறவுகள், இது எல்லாமே இந்த குரு பகவான் தான் நிர்ணயம் பண்ணுறார். சரி, இந்த காலகட்டத்தில் என்ன சில பேர் வாழ்க்கையில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 5 வருஷம் கஷ்டப்பட்டாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப ஓஹோன்னு இருக்காங்கன்னு இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பூராவே கஷ்டம்தான், இந்த நல்ல தங்காள் கதை மாதிரி. அதனால் இந்த குரு பகவான் வந்து நம்ம சொல்கிறோம், இப்போ இந்த குரு பகவான் தான் அதை நிர்ணயம் பண்ணுறார். அதை யார் எக்ஸிக்யூட் பண்ணுவான்னா சனி ராகு கேது எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஸோ குரு பகவானினுடைய வேலையே நீ என்ன பிராப்தம் உனக்கு வாழ்க்கையில் அப்படிங்கிறத நமக்கு டிசைட் பண்ணுறவர் இந்த குரு பகவான் தான். ஸோ அதற்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், எத்தனை கர்மாக்கள்லாம் தீர்றதுக்கு பித்ரு காரியத்தை பண்ணுங்க, என்ன உன்னால் என்ன முடிஞ்சதோ தானம் பண்ணுங்க, உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அந்த நம்பிக்கை இருக்கிறவங்கள நீங்கள் பேசாதீங்க, அதுவே மகா பாவம். உன் பசங்களையெல்லாம் கொண்டு போய் அது எங்கேயோ அடிபாதாளத்தில் தள்ளி விட்டுடும். எனக்கு அதில் நம்பிக்கை இல்லையா, சரி நான் விலகி போயிடுறேன். ஆனால் நம்பிக்கை இருக்கிறவனை நீ பேசுகிற பற்றியா, அதுவே உனக்கு பாவம். ஆனால் அன்னைக்கு அது தெரியாது. அப்புறம் உன் குழந்தைங்களுக்கு ஊமை குழந்தை பிறந்தது, செவிடு குழந்தை பிறந்தது, கண்ணு தெரியாமல் பிறந்ததுன்னா நீங்கள் எத்தனை அமெரிக்கா டாக்டர்ஸ் பார்த்தாலும் சரி, ஆஸ்திரேலியா டாக்டர்ஸ் பார்த்தாலும் அது சரியாகாது. ஸோ இதையெல்லாம் யார் நிர்ணயம் பண்ணுறான்னா குரு பகவான் நிர்ணயம் பண்ணுறது தான். ஸோ குருவினுடைய வேலையே ஒரு மனிதன் ஒரு பூலோகத்திற்கு பிரம்மாவை போடக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்த குரு பகவான் தான் நிர்ணயம் பண்ணுறார். அது நம்ம இந்த பூலோகத்தில் நம்ம ஒரு பிறவி எடுத்தோமா, நீ எந்த குலமாக வேணாலும் இரு, உன் குலத்துக்கு நீ வந்து பாபத்தை சேர்த்துக்காத, உன் பசங்களுக்கு பாபத்தை சேர்த்துக்காத, குலத்வேஷம் பண்ணாத, அடுத்தவங்க குலத்தை ரொம்ப மட்டமாக பேசாத, உனக்கு என்ன முடியுமோ ஒரு நல்லதை பண்ணிட்டு போ, தான தர்மம் பண்ணுறியா இல்லை ஏதோ ஒன்று, நம்ம இந்த பிறவி எடுத்ததுக்கு ஒரு பயன் இருக்கணும். அது இந்த குரு பகவான் நமக்கு நிர்ணயம் பண்ணக்கூடியது. ஸோ இன்றைக்கி நான் குரு பகவானை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் இந்த வரக்கூடிய குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்கள் அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரியல. அதுக்காக தான் இன்றைக்கி ரொம்ப அதை ஸ்பெசிஃபை பண்ணி நான் 2-3 விஷயங்கள் நான் பேசியிருக்கேன். குரு பகவானை தொடர்ந்து நாளை பேசலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.